நெத்திலி கருவாடு வறுவலும் திணை அரிசி கஞ்சும் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நெத்திலி கருவாடு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெத வெதன்னு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற விட்டுறலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ திணை அரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிறு ஏன் போடுறேன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்க தான் பச்சை பயிறு போடுறேன். நல்லா கழுவிட்டு வந்துடணும். இது மாதிரி குக்கரில் இன்றைக்கி கஞ்சி வைக்க போகிறேன் நான். குக்கரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் கழுவிட்டு இது மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். திணை அரிசியும் அந்த பச்சை பயிரும் அப்படியே அதில் கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். இதே மாதிரி நல்லா வறுத்துட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கஞ்சி. அதனால தான் நான் இது மாதிரி வறுத்துட்டு வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே டேரெக்டாக கூட நீங்கள் வைக்கலாம். நான் இது கூட பச்சை பயிறு சேர்த்ததுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஜுரமாக இருக்குது பசங்களுக்கு, கை கால் வலியெலாம் இருக்குது அப்படின்னா இதேமாதிரி கஞ்சி வச்சு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க உடம்புக்கும் நல்லது. கஞ்சி அரிசி கஞ்சி குடிக்காத பசங்களுக்கு இதே மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து சுட தண்ணியே ஊற்றுறேன். நான் உங்களுக்கு பச்சை தண்ணி ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி வைக்கணும். நான் வந்து இப்போ கஞ்சி மாதிரி வைக்க போகிறேன்றதுனால ஒரு கப்புக்கு 5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். வெந்து வந்ததுக்கப்புறம் வேணும்னா நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அதிகமாக தண்ணி வச்சிங்கன்னா பொங்கி பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து இதில் சீரகம் வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல, அவ்வளோதான். உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ராவாக. வேகும் போதே உப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போயே உப்பு போடுறேன். இப்போ கருவாடை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதில் வந்து இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், இது தனி மிளகாய்த்தூள் தான். அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இந்த மிளகாய்க்கெலாம் மிளகாய் பொடி, தனியா பொடி இதுக்கெலாம் தேவையான அளவுக்கு உப்பு. கருவாடு வந்து உப்பாக தான் இருக்கும் ஏற்கனவே. இந்த மிளகாய் தூளுக்கு தான் நான் உப்பு சேர்க்குறேன். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த உப்பு போட வேணாம், நீங்கள் அப்படியே கூட பிசைஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க.
இது மாதிரி பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய், நான் வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து வாணலில் எல்லா பக்கமும் படுற மாதிரியே கரண்டியால் நல்லா இதை மாதிரி கிண்டி விடணும். அதாவது இது பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா வந்து நம்ம கருவாடை போட்டு வறுக்கும் போது எந்த இதுலேயும் போய் ஒட்டாது. இப்போ அந்த கருவாடு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த கருவாடு எடுத்து போட்டுடலாம். எண்ணெயில் போட்டுட்டு உடனே கிண்டி விடாதீங்க, இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் பரப்பி விட்ருங்க. இப்போ அந்த மசாலா பிசைஞ்சு வச்சோம்ல, அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சள் பொடியெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அது மாதிரி இது பண்ணி விட்டு அலசி விட்டு அப்படியே ஊற்றிக்கலாம் அந்த வாணலில். இப்படி செய்யும் போது எண்ணெயும் கம்மியாகும், நல்லா கருவாடு நல்லா வெந்து வந்திருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டியால் நல்லா அது மாதிரி கிண்டி விட்டு கிண்டி விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணி, இந்த மசாலா, கருவாடு எல்லாம் அந்த தண்ணியில், அதாவது அந்த வாணலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். விட்டுட்டு இப்போ தட்டை போட்டு மூடிக்கலாம். மூடிட்டேன். மூடி ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு, நல்லாயிருக்கு. இப்போ ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அப்படியே திறந்தாப்புல வச்சுருங்க, மூட வேணாம் இதுக்கு மேலே. நல்லா அந்த தண்ணியில் கருவாடு வந்து நல்லா வெந்திருக்கும். இனிமேட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். இந்த மசாலாலாம் நல்லா செட் ஆகி கிறிஸ்பி ஆகணும். அதனால் நம்ம திறந்து விட்டு தான் இதுக்கு மேலே வேக வைக்கணும், சிம்மில் வைக்கணும். இங்கே பாருங்கள், திறந்து விட்டு சிம்மில் வச்சுருந்தேன். நல்லா அந்த மசாலாலாம் நல்லா அதில் போய் பிடிச்சிருச்சு, கோட்டாயிடுச்சு, தண்ணிலாம் வத்திருச்சு, நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு கருவாடு.
இப்போ குக்கர் இதை வந்து நான் வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வச்சேன் நான். ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். திறந்துட்டேன். ஓகே, நல்லா தான் இருக்குது கஞ்சி. கொஞ்சம் கட்டியாக இருக்குது கஞ்சி. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. பூக்க வெந்திருக்கு. சூப்பர். தினை அரிசி சாதம் வாசனை செம்மையாக இருக்குது. ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன் நான். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்து மாற்றிக்கலாம். கருவாடு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதுமாரி வச்சு சாப்பிடும் போது தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அப்படியே நல்லா இந்த தினை அரிசி கஞ்சிக்கும் இந்த கருவாடுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி குளிர் மழை அந்த நேரத்துக்கு வந்து இதேமாதிரி கஞ்சியும் இதுமாதிரி கருவாடும் செம்மையாக இருக்கும். அப்படியே வெளியில் மழை பெய்யும் போது உள்ளே அப்படியே சூடாக கஞ்சும் கருவாடும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.